அன்பிற்கினிய தோழர்களே, நண்பர்களே, இந்த கூட்டம் ஏன் நடத்துகிறோம், எதற்காக நடத்துகிறோம் என்பதை தெளிவுபடுத்த வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறோம். முதலாவதாக, இந்த கூட்டமானது தமிழ் தேச மக்கள் முன்னணி ஏதோ இந்த நான்காம் ஆண்டு மட்டும் ஸ்டான் சாமிக்காக நடத்தவில்லை. அதை முதலில் நான் தெளிவுபடுத்த விரும்புகிறேன். ஏனென்றால் ஸ்டான் சாமி அவர்கள் அரச பயங்கரவாதத்தால் கைது செய்யப்பட்டு பிணை கிடைக்காமல், மருத்துவமும் அவருக்கு சரியாக வழங்கப்படாமல் அதை இழுக்கடித்து சிறை கொட்டடியிலேயே மரணத்தை உருவாக்காமல் அவரை அவருடைய சுயநினைவு இல்லாமலே அவரை தலோஜா சிறையிலிருந்து மருத்துவமனையில் வைத்து இந்த அரசு படுகொலை செய்துவிட்டது. அந்த அது நடந்த உடனே இந்த படுகொலையை கண்டித்து தமிழ் தேச மக்கள் முன்னணி அன்றே இந்த யூஏபிஏ சட்டத்தையும் என்ஐஏவையும் உடனடியாக தமிழகத்தில் இருக்கக்கூடிய அரசுகளும் எதிர்கட்சிகளும் அதற்கு எதிராக போராட்டம் நடத்த வேண்டும், நீக்க வேண்டும் என்கின்ற கோரிக்கையை ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் துவங்கி இன்று வரை வைத்திருக்கிறோம். ஏன் சட்டத்துக்கு புறம்பாக இந்த நாட்டில் நம்மை வழி நடத்துகின்ற அரசியலமைப்பு சட்டத்துக்கு புறம்பாக இந்த சட்டங்கள் நடைமுறைப்படுத்தப்படுகின்றன. ஆகையால் அந்த சட்டம் மனித குலத்துக்கு எதிரானது என்பதை நிரூபிக்கின்ற வகையாக பல்வேறு அமைப்புகள் பல்வேறு ஆய்வுகளை மேற்கொண்டு இதற்கு எதிராக செயல்பட்டிருக்கிறார்கள். குறிப்பாக நாம் இங்கு ஸ்டான் சாமி அவர்களை முன்வைக்க வேண்டிய கட்டாயம் என்னவென்றால், ஒரு துறவி தான் எடுத்துக்கொண்ட வேலையை சாமானிய மக்களுக்காக, அடித்தட்டு மக்களுக்காக, குரல் இல்லாத மக்களின் குரலாக தன் வாழ்நாள் முழுக்க செயல்பட்டவர். அந்த துறவியின் வாழ்க்கையின் கடைசி ஆசை, தான் இறக்கும் போது அந்த மக்களோடு போய் இறந்து விடுகிறேன், இனிமேல் நான் இருக்க மாட்டேன் என்பதை சொல்லிய பின்பும் இந்த நீதிமன்றமும் காது கொடுத்து கேட்கவில்லை, இந்த அரச பயங்கரவாதமும் காது கொடுத்து கேட்கவில்லை. இதுதான் யதார்த்தமான உண்மை. இன்று நாம் வைத்திருக்கக்கூடிய பழங்குடியினருக்கு எதிரான போரை நிறுத்து என்கின்ற முழக்கம் ஏன் அது இன்றுதான் வைக்கிறோமா என்றால் இல்லை. கிரீன் ஹண்ட், பச்சை வேட்டை என்கின்ற மிக பாதகமான வேலைகள் செய்யப்பட்ட போதும் உண்மையாகவே அதற்கு எதிராக முழக்கத்தை வைத்தோம், போராடினோம். அன்று ஸ்டான்சாமி அவர்கள் உயிரோடு இருந்தார். அதற்காக அவர் குரல் கொடுத்தார். அவருடைய வாழ்க்கை குறிப்பில் அவர் எழுதிய புத்தகமான Why I am not a silent spectator என்கின்ற புத்தகத்தில் மிக தெளிவாக கூறுகிறார். எட்டு அம்சங்களை கூறுகிறார். தான் ஏன் கைது செய்யப்படுகிறேன், தான் ஏன் இந்த வழக்கில் ஜோடிக்கப்பட்டு அந்த கணினியில் பொய்யான தகவலை திணித்து அவரை கைது செய்தார்கள் என்பதை கூறுகிறார். முதலாவது விஷயம், அவர் அட்டவணையில், இந்திய அரசியலமைப்பு சட்ட அட்டவணையில் ஐந்தாவது பிரிவில் இருக்கக்கூடிய விஷயத்தை உயர்த்தி பிடித்தார். பழங்குடியினருக்கான விஷயங்களை மிக உயர்த்தி பிடித்து அவருடைய வாழ்வை உயர்த்தி பிடித்து அவருடைய சுயமரியாதையும் அவர்களுக்கு சட்ட ரீதியான நலன்களையும் எடுத்து வந்ததால் அவருக்கு எதிராக இந்த அரசு கண் மிக மோசமான கொடூரமான நிலையில் திரும்பியது. அதற்காக அவர் பல்வேறு முறைகளில் எழுதியிருக்கிறார். அந்த முறையில்தான் அங்கு இருக்கக்கூடிய பஞ்சாயத்துகளுக்கான அதிகாரத்தை பற்றி பேசுகிறார். அங்கு கனிவளங்களை கொள்ளையடிப்பதை அங்கு இருக்கக்கூடிய இளைஞர்கள் அங்கே எங்கள் நிலத்தை நாங்கள் விட்டுவிட்டு செல்ல மாட்டோம் என்று குரல் எழுப்பிய உடனே அங்கே இருக்கக்கூடிய இளைஞர்களையும் மக்களையும் இந்த அரசு நேரடியாக யுஏபிஏ சட்டத்தின் கீழும் அவர்களை மாவோயிஸ்ட் என்கின்ற பொய் புனைவுகளோடும் கைது செய்ததை ஆய்வு செய்தார்.
ஜார்க்கண்டில் உள்ள அனைத்து சிறைகளிலும் ஆய்வு செய்து அது பொய் வழக்கு என்பதை நிரூபிப்பதற்காக நீதிமன்றத்தில் வழக்கு தொடுத்தார். இந்த விஷயங்கள் எல்லாம் அரசு கண்ணுக்கு மட்டுமல்ல, அதிகார வர்க்கத்திற்கு ஆத்திரத்தையும் எரிச்சலையும் ஊட்டியது. அதன் விளைவாக அவர் ஊரில் இருக்கும்போது ஓடிப்போன கைதியாக, காணாமல் போன ஒரு அக்யூஸ்டாக, வாண்டட் அக்யூஸ்டாக, சர்ச் அக்யூஸ்டாக அவரை டிக்ளேர் பண்ணி அவர் ரூமில் சட்டப்படி சிவில் சட்டப்படியே ஒருத்தரோட தலைவாணை, அவரோட சட்டை, அவரோட டேபிள் சேர்லாம் எடுக்க முடியாது. அதெல்லாம் தூக்கிட்டு போனான் ஜார்க்கண்டில் அன்னைக்கு பிஜேபி அரசாங்கம். அப்போ யாரு அவர் அந்த ரூம்ல இருக்காரு, தேடப்படும் குற்றவாளின்னு அறிவிச்சுவிட்டு ஏண்டா அங்கே தானே இருக்கிறேன், ஏண்டா இதெல்லாம் தூக்கிட்டு போறேன்னு கேட்கிறாரு. அதை மீறி எடுத்துட்டு போறான். எவ்வளவு நல்லவன் பாருங்க. உண்மைக்கு நேர் எதிர்மறையான சொல்லுடையவர்கள் இன்றைக்கு ஆட்சியில், மத்தியில் ஆட்சியில் இருக்கக்கூடிய பாரதிய ஜனதாவும் அதனுடைய தலைவர்களான ஆர் எஸ் எஸ். இந்த வரலாற்றில் இவர்கள் உண்மைக்கு புறம்பாகவே நடந்திருக்கிறார்கள். அதுதான் அவர்களுடைய தொழில். அதுக்கப்புறம் அந்த ஆட்சி மாற்றம் நடைபெறுகிறது ஜார்க்கண்ட்ல. அந்த ஜார்க்கண்ட் அரசு, சிபுசோரனுடைய அரசு இந்த வழக்குகளை வாபஸ் வாங்குவோம் என்று அறிவித்தது. என்னத்துக்காக? ஆயிரத்தி நூறு கிராமங்களைச் சேர்ந்த தலைவர்கள் மீதும் அதில் பேர் குறிப்பிட்டப்பட்ட இருபதில் அன்றைக்கு ஸ்டான்சாமி ஏழாவது நபராகவும் பின்னாடி முதல் அக்யூஸ்டாகவும் மாறியிருக்கார். இந்த வழக்கை வாபஸ் வாங்கிட்டா பிஜேபியோட கொள்ள கார்ப்பரேட் நலன்கள் தோத்து போய்விடும் என்பதற்காக இவரை புனைவாக பீமா கோரேகான் கேஸில் இணைக்கிறார்கள். பீமா கோரேகான் வழக்கும் அங்கு மாற்றங்கள் நடந்ததால், மகாராஷ்டிராவிலும் ஆட்சி மாற்றங்கள் அந்த காலகட்டத்தில் நடந்ததால் அது என்ஐஏவுக்கு மாற்றப்பட்டது. இதன் விளைவாக இந்த வழக்கு முழுக்க முழுக்க இன்னைக்கு என்ஐஏவுக்கு மாற்றப்பட்டு அவரை சட்டத்துக்கு புறம்பாக கைது செய்தார்கள். சட்டத்துக்கு புறம்பாக கைது செய்து எந்த கைது வாரண்ட்டும் எதுக்குன்னு சொல்லாம அவரை கைது செஞ்சு அங்கிருந்து கடத்திக்கிட்டு வந்து பாம்பே கூட்டு வரான்.
அவரை கடத்திக்கிட்டு தான் வந்தான் டிப்பிக்கலா. அப்போ இந்த விஷயங்களை நாம் மக்கள் மத்தியில் எடுத்து சொல்வதற்கான நோக்கம் என்னவென்றால், எதற்காக ஸ்டான்சாமி அவர்கள் தன் வாழ்நாள் முழுக்க பழங்குடியினர்களின் உரிமைக்காக அவர்களுடைய நலனுக்காக பேசினாரோ அந்த நலன் இன்று பறிபோய் கொண்டு இருக்கிறது. நூற்றி நாற்பதற்கும் மேற்பட்ட பழங்குடி பெண்கள் மாவோயிஸ்ட் என்கின்ற பெயரில் சுட்டுக் கொல்லப்பட்டார்கள். அதை தாண்டி மாவோயிஸ்ட் என்கின்ற பெயரில் பல்வேறு கிராமங்கள் அழித்தொழிக்கப்பட்டிருக்கின்றன. அதே பகுதிகளில் எந்த மாவோயிஸ்ட் தலைவரை படுகொலை செய்தார்களோ அதுக்கு ரெண்டே நாளில் முழு காடுகளும் அழிக்கப்பட்டு உடனே அதானி கைக்கு அந்த மைன்ஸ் மாறி இருக்கு. இப்போ நாம இதெல்லாம் பார்க்க வேண்டிய ஒரு கட்டாயம் இருக்கு. அப்போ உண்மையாகவே இவங்களுக்கு எதிரியாக இந்த இந்த நாட்டின் வளங்களை கொள்ளையடித்து கொண்டு சூறையாடுகின்ற கார்ப்பரேட்டுகளுக்காக இவர்கள் ஆள்கிறார்களா? அந்த பகுதியில் இருக்கக்கூடிய கிராமப்புற மக்களுடைய வாழ்க்கையை மாற்றுவதற்காக போராடி கொண்டிருக்கக்கூடிய இயக்கங்களை மாவோயிஸ்ட் என்று சித்தரிக்கிறார்களா? இது நம் முன் இருக்கக்கூடிய கேள்வி. அப்படியே இருந்தாலும் மாவோயிஸ்டுகள் அறிவிக்கிறார்கள், நாங்கள் போரை நிறுத்துகிறோம், நீங்கள் போரை நிறுத்துங்கள் பேச்சுவார்த்தைக்கு. ஆனா பாகிஸ்தானோட பேச்சுவார்த்தை நடத்துறாங்களாம். இங்க உள்ளூர் மக்கள் மீது ஆகாயத்திலிருந்து குண்டு போடுறான். என்ன நியாயம்? எதிரியா அங்க இருக்கக்கூடிய பல ஏன் ஏன் எதிரின்னா அவங்க அவன் அடிக்கக்கூடிய கொள்ளையை தடுக்கிறாங்கன்றதுனால தான் எதிரி. அப்போ இந்த குண்டை வீசுகின்ற இந்த அரசின் போக்கை கண்டிக்க வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறோம். மூணாவது விஷயம் ரொம்ப முக்கியம், யூஏபிஏவும் என்ஐஏவும் ஏன் நீக்கப்படணும்? நீங்க பார்த்தீங்கன்னா இந்த நாட்டில் அரசியல் அமைப்பு சட்டம் கூறிய விஷயங்களுக்காக போராடிய உமர் கலீஃப் காலிஃப்லேருந்து மற்றவர்களும், டெல்லி பல்கலைக்கழகத்தைச் சேர்ந்த மாணவர்கள் மற்றவர்களும் ஏறக்குறைய சற்றேறக்குறைய ரெண்டாயிரம் நாட்களுக்கு மேலாக சிறையில் இருக்கிறார்கள். பிணை கிடைக்கல. மூணு நாளைக்கு முன்னாடி ஹைகோர்ட்டில் அட்டார்னி ஜெனரல் என்ன சொல்றாருன்னா, இந்த நாட்டை துண்டாடுவதற்காக போராடினார்கள்னு சொல்றான். என் பா கான்ஸ்டியூஷன் படி என்னுடைய ரைட் இருக்கு, right to defend my life. நான் எனது வாழ்க்கையை காப்பாற்றிக் கொள்வதற்காக எனது கருத்தை தெரிவிப்பதற்கான எல்லா உரிமைகளும் இருக்குன்னு பேசும்போது அந்த நபர்களை சிறையில் வைப்பதற்கு எத்தனித்து கொண்டிருக்கிறது இந்த என்ஐஏ. அதை தாண்டி இந்த பீமா கோரேகான் கேஸில் இன்னும் ஆறு பேர் சிறையில் இருக்காங்க.
யூஏபிஏ எவ்வளோ மோசமான சட்டம்னா, வழக்கறிஞருக்கு இன்னைக்கு ரெண்டு வழக்கறிஞர்கள் தமிழ்நாட்டில் கைது செய்தாங்க. என்ஐஏ அதற்கான முழு ஆயுதமாக அவர்களுடைய இன்னைக்கு மிக மோசமான அடியாள் படையாக செயல்படுகிறது. இந்த காரணங்களை முன்வைத்து தான் இந்த கூட்டத்திற்கு நாம் ஏற்பாடு செய்திருந்தோம். எம் எங்களது நோக்கம் மிக தெளிவானது. உள்நாட்டு மக்களை கொலை செய்யாதே, அதுதான் சொல்றோம், பழங்குடி மக்களுக்கு எதிரான போர், இன அழிப்பு போரை செய்யாது. ரெண்டாவது, இன்னைக்கு பீமா கோரேகான் கேஸில் ஆறு பேர், காஷ்மீரில் இன்னைக்கு ரொம்ப காலம் அவர் ஒரு மிகப்பெரிய மனித உரிமை போராளி, அவர் சிறையில் இருக்கார். இன்னொருத்தர் எழுபது வயசுக்கு மேலே, அவர் கேன்சரு, அவர் ஜெயிலில் இருக்கார். அதே மாதிரி பிஎஃப்ஐ தலைவர்கள், அதில் மூத்த மனிதர்கள் தான் எல்லாருமே. பிஎஃப்ஐ மீது ஒரு நாட்டில் பேன் பண்ணுற ஒரு ஆர்கனைசேஷனை அசிங்கமாக இருக்குது. பிஎஃப்ஐயை பேன் பண்ணுற ஹியூமன் ரைட்ஸ் ஆர்கனைசேஷனை பேன் பண்ண முடியுமா? இந்த பேன் பண்ணப்பட்டதோட தலைவர் இங்கேயே தான் உட்காந்துருக்காரு. எவ்வளோ கேவலங்க அந்த நாட்டில் அரசியலமைப்பு சட்டத்தை கேலி கூத்தாக்கிய மாற்றிய இந்த பாரதிய ஜனதா அரசு. அப்போது பிஎஃப்ஐயை சேர்ந்தவர்களுக்கு பிணை கொடுக்க மாட்டேங்கிறாங்க. இந்த கட்ட இந்த காலகட்டத்தில் நாம் உண்மையாகவே ஸ்டானுக்கு ஒரு அஞ்சலி செலுத்தணும்னா அது இந்த உழைக்கக்கூடிய மக்கள், சாமானிய மக்கள், குரலற்றவர்களின் குரலாக நாம் ஒழிப்பதுதான். அதனால தான் I am not a silent ஸ்பெக்டேட்டர்னார். ஜெயிலில் இருந்து சொல்கிறாரு, இந்த தலோஜா ஜெயிலில் ஜனநாயகம் மலர்கிறதுங்கிறார். அப்போ இந்த விஷயங்களை புரிந்து கொண்டு நாம் இந்த கூட்டத்திற்கு உருவாக்கி இருக்கிறோம். ஆகவே வந்திருக்கக்கூடிய தோழர்கள் அனைவரையும் வருக வருக என வரவேற்று இதை இதோட முடிச்சுக்கிறேன்.